இங்க கட் பண்ணல.
அம்மா என்னது இது?
புது வண்டி.
என்னது புதுசு?
பின்னாடி அவன் ஆற்று ஆட்டுல விழுந்துருவானோன்னு ஒரு பயம் இருக்கு.
பைக் மாதிரி வச்சிருந்ததுல ரொம்ப ஜாலியாக விளாண்டாங்க. அதனால நாங்கள் இந்த வண்டி வாங்கினோம்.
Hi hello welcome back to C G couple vlogs. Durga. So அகரனும் Gokul பிரசாத்தும் ஒரு முக்கியமான வேலையில இருக்காங்க. அந்த வேலை தான் இன்னைக்கு நம்ம vlogல பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அகரனுக்காக அவங்க அப்பா ஸ்பெஷலாக ஒரு ஐட்டம் இறக்கியிருக்காரு. அதோட அன்பேக்கிங் வீடியோ தான். அதுக்கு முன்னாடி சில முக்கியமான வேலைகள் அப்பாவும் பிள்ளையும் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னு போய் பார்ப்போம்.
ம் உள்ள எடுத்துட்டு போ.
ஸோ என்ன வாங்கியிருக்காங்க அகரனுக்கு அப்பா?
இங்க ஒரு புது புது வண்டி இருக்கு பாரு, ஓப்பன் பண்ணலாமா?
அகரனுக்கு புது வண்டியா? வாங்க வாங்க. ஸோ எங்க வீடு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும்.
இந்த இதை உள்ள வைங்க, உங்க வண்டியெல்லாம் ஃபர்ஸ்ட் லைன் பண்ணுங்க.
பாருங்க அவருக்கு எத்தனை வண்டி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. அகரன் புது வண்டி எங்கம்மா? இது யாருக்கு? இதான் ஃபர்ஸ்ட் வண்டி.
அகரன் அகரன் இதுவா ஃபர்ஸ்ட் வண்டி.
கட் ஆட மாட்டானே. ஆ எடுப்போம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா புதுசா ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த வண்டி பார்த்துருவோமா? ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷல். அகரனுக்கு வந்து செவன்த்தா எயித்து மந்த்லேயே வந்துட்டு வாங்கி கொடுத்தாங்க. அவங்களோட மாமாலாம் வாங்கி கொடுத்தாங்க. நான் வாங்குறப்ப யோசித்தோம் எதுக்கு இவ்வளோ சீக்கிரமாக சைக்கிள்னு. ஆனால் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் வாக்கிங் அழைச்சிட்டு போகிறப்ப. அவரை பாருங்க, அவர் இப்போ ஓப்பன். ஸோ ஏன்னா நம்ம அப்படிதான் யோசிப்போம் எதுக்கு தேவையே இல்லைன்னு. ஆனால் அழகாக உட்காந்துக்குவோம். ஓப்பன் பண்ணலாம்டா.
என்னப்பா என்ன வேணும்?
புதுசு
என்னது என்னது? சரி, இந்த இந்த சைக்கிளை எடுத்து வந்து இங்க வைங்க, நம்ம ஓப்பன் பண்ணலாம்.
புது வண்டி. ம்
அந்த சைக்கிள் எடுத்து வந்து வைங்க, இந்த சைக்கிள் எடுத்து வைங்க, ஓப்பன் பண்ணலாம் வாங்க.
ஸோ இந்த வண்டியில் என்னெல்லாம் ஃபங்க்ஷனாலிட்டி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிக்கலாம். ஸோ that புள்ள கீழே விழ மாட்டான். நம்ம நின்றுட்டே தள்ளிட்டு போய்க்கலாம்.
ஈவினிங் வாக் நிறைய போனோம்ல, அதோட மெயின் நாங்கள் எங்க ஆளுக்கு வந்து சாங்.
ரொம்ப ரொம்ப பிடிச்சது இதுதான். இதுல நிறைய சாங்ஸ் இருக்கு. பேட்டரி போட்டு மாத்திக்கலாம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஏதாவது சைக்கிள் வாங்குறோம்னா இந்த மாதிரி வாங்குங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சைக்கிள்.
சரி, இது வண்டி ஓர தள்ளுங்க, பாலித்தீன் எடுங்க.
ஓகே, அடுத்த வண்டி பார்ப்போமா?
ஓகே, லைனா பண்ணுங்க.
ஸோ இந்த வண்டி இதுக்கும் ஒரு வரலாறு இருக்கு. இது வந்து எங்க ஃபேமிலி வண்டி ஆயிடுச்சு.
ட்ரெடிஷ்னல் வண்டி, ஃபேமிலி வண்டி இது.
இது வந்து ஆறா இவங்க அண்ணனுக்கு அண்ணனோட வண்டி. அதுக்கப்புறம் இவருக்கு நட பழகிறதுக்காக கொடுத்தாங்க. ஆனா இவர் நடல் பழகுறப்ப இதை யூஸ் பண்ணல. பழகி முடிச்சதுக்கு அப்புறமா எக்ஸ்பிரஸ் வேகத்துல யூஸ் பண்ணிட்டு இருக்காரு இப்போ இது.
இப்பவும் ஓட்டிட்டு இருக்காங்க,
ஆஹ் இப்பயும் ஓட்டுறாரு.
படுக்க போட்டு ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ரைட், ஆ கண்டினியூ.
ஸோ இந்த வண்டி இழுத்துட்டு போற வண்டி தான். ஆனா எங்கால இதுல உட்காந்து கூட போவாரு.
இதுதான் ஒரு சின்ன வண்டி.
ஓகே
அப்புறமா பார்த்தீங்கன்னா
ம்
இது எனக்கு இதுக்குமே வந்து
பசங்களா இதுல என்ன? ஆ போட்டே போஸ்ட் கொடுங்க. ஏ
அப்புறம் இது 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 எல்லாமே அகரனுக்கு பர்த்டேக்கு வந்தது. எல்லாம் இது இது வந்து பர்த்டேக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா அகரனுக்கு மூணு வண்டி வந்துச்சு. இன்னொரு வண்டி ஆமா, அது அது அந்த வீட்டுல போனா ஓட்டுறதுக்கு இருக்கு.
இன்னொரு வண்டி உங்க அம்மா வீட்டுல இருக்கா? சரி போஸ்ட்.
அந்த அதை கடை
இதெல்லாம் தான் எங்க சாரோட வண்டி. ஃபர்ஸ்ட் லைனா போயிட்டு
அங்க பாருங்க,
டெமோ பண்ணி காட்டிட்டு இருக்கான், இப்படிதான் வண்டி ஓட்டணும்.
டாக் வண்டி அங்க பாருங்க.
பாம் பாம்
சரி வச்சிருவோமா இங்க வண்டிய?
வாங்கம்மா, புது வண்டி ஓபன் பண்ணலாம்.
வாங்க
ம் புது வண்டி ஓபன் பண்ணலாம் வாங்க. அம்மாக்கு எடுத்துட்டு வாங்க, அம்மாட்ட எடுத்து வந்து கொடுங்க.
வாங்க அம்மாட்ட தாங்க. Thank you Ammu.
அப்பா
ஆ கத்தி வேணுமா? எடுத்திருக்கேன் அம்மா வச்சு. பண்றேன் பண்றேன் அம்மா பண்றேன்.
எங்க ஆளோட புது ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு?
ம் ஓகே வெயிட் பண்ணுங்க, இங்க கட் பண்ணல.
அம்மா என்னதும்மா இது?
புது வண்டி
என்னது புதுசு? என்னது புதுசு?
அகரனுக்கு பைக்.
பைக் அம்மா, புது புது பைக். Open open open.
ஆ எடுப்போமா?
புது பைக்கு பா அப்படி சொல்றாங்களா?
ஓபன் ஓபன் பண்ணுவோமா?
ஓகே, கவர் ஓபன் பண்ணுங்க. ஐயோ என்னது இது?
இல்ல அம்மா எடுக்கிறேன் வெளிய. என்னங்க
அம்மா ஆர்வமா எடுத்தீங்களே, இப்ப மாட்டணும், நீங்க தான் மாட்டணும்.
அதான் சொல்லுது, என்னங்க இது தனியா வருது? என் புள்ள எப்படி ஓட்டுவான்?
அதுதாங்க மாடலா இருக்கும்.
இரு அம்மா இரு அம்மா வீல் வைக்கணும். அம்மா இந்த வீல் பாரு, வீல் வைக்கணும், இது மாட்டணும்.
அம்முக்குட்டி வெயிட் ஃப்ரீ. ம் ஆ அம்மா வச்சு தருவாங்க, வெயிட் பண்ணுங்க.
இங்க வா. இந்த வீல ஃப்ரண்ட்ல தனியா கலந்து போயிடும் போலயே.
இதுதான் மாடல்.
இப்போ நம்ம இது வைப்போம், கம்பி வச்சுக்கலாம்.
ஸோ இதுதான் ஸ்கூட்டர். ஸ்கூட்டர் தம்பிக்கு ஆக்சுவலாக வந்து அகரனுக்குள்ள வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டீரிங் வீல் உள்ள வண்டியாக இருந்துச்சு. அவன் நாங்கள் ஒரு ப்ளே ப்ளே ஏரியா போன இடத்துல இந்த மாதிரி பைக் மாதிரி வச்சிருக்கிறதுல ரொம்ப ஜாலியாக விளாண்டான். அதனால நாங்கள் இந்த வண்டி வாங்கியிருக்கோம். அம்மா வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம், அம்மா மாட்டிக்கிட்டோம். அதெல்லாம் முடியாதுங்கிறான். ரெடி, வண்டி ஓட்டலாம், வண்டி ஓட்டுங்க.
ஃப்ரண்ட்ல பாய்
இங்க வாங்க, அப்பா ஓட்டி காட்டுங்க.
அப்பா கிட்ட ஓட்டி வாங்க.
என்ன என்னது என்னது
பைக்கா?
ஆமாடி,
அம்மாடி. ஓகே வாங்க ஓட்டுவோம். நீரா?
அதெல்லாம் லாக் பண்ற மாதிரி இருக்கும், நம்ம பார்த்துக்கலாம்.
ஓகே வாங்க. ஓ சாரி, அப்பா செருப்பு ஆ வழுக்கி விட்டுருச்சா? சரிம்மா.
ம் என்னது?
ஸ்லோவா போகணும்.
ஓகே தான்.
ஓட்டிட்டே போறீங்களா? வெயிட் பண்ண, கதை வெடிச்சிட போகுது. பின்னாடி அவன் ஆட்டுற ஆட்டில் விழுந்துருவானோன்னு ஒரு பயம் இருக்கு எனக்கு. திரும்பிக்கிறான்.
அவன் நினைக்கிறான் பாத்தியா?
ஸோ அகரன் கிட்ட ப வண்டியே இல்லைங்கிறனால அவங்க அப்பா வந்துட்டு இந்த வண்டியை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக சொந்த காசு போட்டு ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கிற வண்டினா நாங்கள் நாங்கள் இதுதான் வாங்கியிருக்கோம்.
ஆமால.
எல்லாமே ரிலேட்டிவ்ஸ் தான் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அகரன் இதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயம், இந்த பைக்கோட லிங்க் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்களும் வாங்குங்க. பாய். அம்மா பாய் சொல்லுங்க.
Bye bye bye.